الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين وعلى من تبعاه بإحسان إلى يوم الدين أما بعد فقد قال الله عز وجل محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم. جنية يعني الكرياء சகோதர சகோதரிகளே சஹாபா பெருமக்களுடைய சம்பவங்கள் மற்றும் அந்த சம்பவங்கள் தரக்கூடிய படிப்பேனைகள் என்னும் தொடர்பயான் நிகழ்ச்சியில் இரண்டாவது அமர்வில் நாம் இருக்கிறோம் அன்பார் அவர்களே சஹாபாக்களை அல்லா சுபானு தாலா விதத்தில் இந்த உம்மத்தின் மிக சிறந்த கூட்டமாக சிறந்த ஜமாஅத்தாக ஆக்கினான் விதத்தில் அல்லா சுபானுவ தாலா சஹாபா பெருமக்களுக்கு சிறப்புகளை வழங்கினான் அதில் ஒரு சிறப்பு ஃபதஹ் அத்தியாயத்தின் இறுதி வசனத்திலே கடைசி வசனத்திலே அல்லா சுபான் உத்தாரா சொல்கிறான் முஹம்மது ரசூலுல்லாஹ் முஹம்மது அல்லாஹ்வின் தூதர் ஆவார் முதலாவது ரசூலை அறிமுகப்படுத்தி முஹம்மது அல்லாவின் தூதர் என்று அறிமுகப்படுத்திவிட்டு அடுத்து ரசூலுடைய தோழர்களை எல்லாம் அறிமுகப்படுத்துகிறான் குஃபார் வல்லதீன்கு அவரோடு இருக்கக்கூடியவர்கள் அதாவது அந்த சஹாபாக்கள் நபி அவர்கள் எத்தகையவர்கள் என்றால் காஃபிர்களுக்கு எதிராக நிற்கும் பொழுது இஸ்லாத்தை எதிர்க்கக்கூடிய காஃபிர்களை எதிர்கொள்ளும் பொழுது அவர்கள் மிக கடுமையானவர்கள் ஆனால் அவர்கள் தனக்கு மத்தியில் இறை விஸ்வாசிகளுடைய விஷயத்தில் அவர்கள் மிக இரக்க குணம் படைத்தவர்கள் அவர்களை நபியை நீங்கள் எப்போதும் ருக்கு செய் செய்யக்கூடிய நிலையில் சஜிதா செய்யக்கூடிய நிலையில் அல்லஹாவை வணங்கி வழிபடும் நிலையில் தான் நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொல்லிவிட்டு இதே விஷயத்தை தான் சஹாபாவை குறித்து அல்லா சுபானு தாலா தௌராத்திலும் இஞ்சீரிலும் குறிப்பிட்டிருக்கிறான் என்பதாக அல்லா சுபான் தாலா சொல்கிறான் அதாவது சஹாபா பெருமக்களை குறித்து அல்லாஹ் சுபானு தாலா ஹுரானில் மாத்திரம் அவர்களுடைய சிறப்புகளை சொல்லி அவர்களை கண்ணியப்படுத்தவில்லை மாறாக சஹாபா பெருமக்களை குறித்து குரானுக்கு முன்பாகவே சகாபாவே இன்னும் வரவில்லை உலகத்துக்கு சஹாபாவுடைய காலமே வரவில்லை சஹாபா இந்த பூமிக்கே வரவில்லை அதற்கு முன்பாகவே அல்லாஹ் சுபான் வத்தாலா என்ன செய்து விட்டான் முந்தைய வேதங்களில் தௌராத்திலும் இஞ்சியிலும் சஹாபாவை குறித்து புகழ்ந்து பேசிவிட்டான் எப்படி நபிகள் நாயகம் சலல்லாஹு அலிசம் அவர்களுடைய வருகைக்கு முன்பாகவே தௌராத்திலும் இஞ்சியிலும் ரசூருடைய வருகையை குறித்து ரசூருடைய பெயர் என்ன ரசூருடைய பண்புகள் என்ன என்பதையெல்லாம் முன் அறிவிப்பாக அல்லாஹ் சுபான் வாலா சொல்லிவிட்டானோ அதே போல் ரசூலுடைய தோழர்களை குறித்தும் அல்லாஹ் சுமான் வத்தாலா தௌராத் இன்ஜில் போன்ற முந்தைய வேதங்களில் பேசியிருக்கிறான் என்று சொன்னால் யோசித்து பாருங்கள் சஹாபா பெருமக்களுடைய கண்ணியம் என்ன மாணவர்களே அத்தகைய சஹாபா பெருமக்களுடைய சம்பவங்களை படிக்க வேண்டும் படிப்பினை பெற வேண்டும் அந்த சஹாபாக்களை நாமும் அல்லா ரசூல் கண்ணியப்படுத்திய விதத்தில் நாமும் கண்ணியப்படுத்த வேண்டும் அந்த அடிப்படையில் இன்றும் நாம் இன்ஷால்லா இன்னொரு சஹாபியுடைய சம்பவத்தையும் அந்த சம்பவம் தரக்கூடிய படிப்பினையும் பார்க்கலாம் அதற்கு முன்பாக ஒரு கேள்வி உஹது போரிலே நபிகள் நாயகம் சலல்லாஹு அலைவாசலம் அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டதாக கொல்லப்பட்டதாக ஒரு வதந்தி பரவியது உஹது போரில் உஹது போர் களத்தில் முகமது நபி ஷஹீதாகிவிட்டார் முகமது சலாஸ் அவர்கள் கொல்லப்பட்டு விட்டார் என்று ஒரு வதந்தி பரவியது அந்த வதந்தி பரவியதற்கு என்ன காரணமாக இருக்கும் யாருக்காவது தெரியுமா அவர்கள் கொல்லப்பட்டார் உஹது போரிலே ஷஹீதாக்கப்பட்டார் என்பதை நாம் நேற்று சொல்லியிருந்தோம் முசாபின் உமைர் ரதிலானவர்கள் பார்க்க ரசூல் சுலாசம் அவர்கள் மாதிரி தெரிவார் ஆகவே தூரத்தில் இருந்து முசாபின் உமைர் அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டதை பார்த்த யாரோ என்ன நினைத்து விட்டார்கள் முகம்மது ஷஹீதாக்கி ஆக்கப்பட்டு விட்டார் என்று நினைத்து அந்த வதந்தி அந்த களத்தில் பரவியது என்பதாக நாம் பார்க்கிறோம் முஸாப்பின் உமைர் அவர்களுடைய வாழ்க்கை தரக்கூடிய படிப்பினை நாம் நேற்று பார்த்தோம் அவர்களிடத்தில் எல்லா வசதி வாய்ப்புகள் இருந்தும் அதை இணைச்சார்கள் அல்லாஹுக்காக வேண்டி விட்டுவிட்டு வந்துவிட்டார்கள் மீண்டும் தன்னுடைய வாழ்க்கையில் அந்த வசதி வாய்ப்பை அவர்கள் நினைச்சவில்லை மீண்டும் அடையவில்லை அதே நிலையில் இந்த உலகத்தை விட்டு சென்று விட்டார் ஆனால் ஒரு நாளும் அவர் அல்லாஹ் சுஹானோ தலாவுக்கு எதிராக முறையிடவில்லை அல்லா சுபான் ஓத்தாலா எதற்காக என்ன இப்படி சோதிக்கிறான் அல்லாஹ் சுபான் ஓத்தாலா எதற்காக என்ன இப்படி கஷ்டப்படுத்துகிறான் என்றெல்லாம் அவர்கள் பேசவில்லை இருந்த வசதி வாய்ப்புகள் ஆசாபாசங்கள் எல்லாத்தையும் விட்டுவிட்டு அவர்கள் அல்லாவின் பாதையில் புறப்பட்டு விட்டார்கள் இறுதி மூச்சு வரை தாழியாக இருந்தார்கள் ஒரு போராளியாக இருந்து இந்த உலகத்தை விட்டு சென்று விட்டார்கள் ஆனால் இன்று நம்மில் சிலர் சஹாபாக்கள் இருந்ததையும் கொடுத்துவிட்டு அல்லாஹ்விடத்தில் முறையிடவில்லை ஆனால் நம்மில் சிலர் கிடைக்காத விஷயங்களுக்காக வேண்டி செய்கிறார்கள் அல்லாஹ் முறையிடுகிறார்கள் கிடைக்கவே இல்லை இவர்களுக்கு கிடைத்திருந்தும் அல்லாவுக்காக கொடுத்து விட்டார்கள் அல்லது விட்டுவிட்டார்கள் ஆனால் நம்மில் சிலருக்கு கிடைக்காத விஷயங்களுக்கு என்னது அல்லாஹ் மீது கோபம் அல்லாஹுபான் தலாவுக்கு இரக்கமே கிடையாதா இது என்ன வாழ்க்கையா என்றெல்லாம் அல்லாஹ் எத்தனையோ விதத்தில் நமக்கு சிறந்த வாழ்க்கை கொடுத்திருப்பான் பலரை காட்டிலும் இருப்பதை பார்க்க மாட்டார்கள் இல்லாததை பார்த்து ஒவ்வொரு விஷயத்திலும் பிறரோடு தன்னை கம்பேர் செய்வது அதை செய்து செய்து நினைச்சிவார்கள் தன்னுடைய நிம்மதி இழந்து விடுவார்கள் இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா என்று யோசிப்பார்கள் அல்ல பாதுகாக்க வேண்டும் அத்தகைய மக்களுக்கு சஹாபாவுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய படிப்பினை உண்டு இந்த சஹாபாக்கள் கிடைக்கவில்லை என்று இடத்தில் முறையிடுவது விடுங்கள் இருந்ததையும் அல்லாஹ்வுக்காக விட்டுவிட்டவர்கள் அப்படிப்பட்ட இன்னொரு சம்பவம்தான் தான் நபி தோழர் அபு என்கிற ஒரு சஹாபி தொடர்பாக இவர்கள் ஒரு அன்சாரி தோழர் பதர் போரிலும் உஹது போரிலும் கலந்து கொண்டவர் அவர்கள் தொடர்பாக ஒரு சம்பவம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அல்லா சுபான் வத்தாலா பக்ரா அத்தியாயத்தில் ஒரு வசனத்தை இறக்கி வைத்தான் இன்றைய தராவி தொழுகிற அந்த வசனத்தை நாம் கேட்டோம் அல்லா சுபான் வாலா பக்ரா அத்தியாயத்தில் அந்த வசனத்தில் சொல்கிறான் மை யுக்ரிலாஹன் ஹசனன் கடன் கொடுப்பவர்கள் யார் அவர் கொடுத்தால் அல்லாஹ் அதற்கான கூலியை பண்படங்கு பெருக்கி அவர்களுக்கு மீண்டும் தருவான் அல்லஹான் தன்னுடைய ரிஸ்கை அடியார்கள் மீது விசாலப்படுத்துகிறான் நாடியவர்களுக்கு அதை சுருக்கி விடுகிறான் அவன் பக்கம்தான் நீங்கள் திரும்பி செல்ல போகிறீர்கள் இந்த வசனம் இறங்கிய பொழுது அபு தஹ்தா ரது அல்லான் அவர்கள் ரசூலிடம் வந்து கேட்கிறார்கள் அல்லாவின் தூதரே அல்லாஹுக்கு அழகிய கடன் தர வேண்டுமா நபிகள் நாயகன் சொன்னார்கள் ஆம் அல்லாஹுக்கு அழகிய கடன் அல்லாஹுக்கு அழகிய கடன் என்று சொன்னால் என்ன அல்லாஹுடைய அடியார்களுக்கு அழகிய கடன் தருவதோ அல்லது சதகாத்துகள் தருவதோ அதை தான் நல்லா அசுபானத்தால் அல்லாவுக்காக அழகிய கடனை தரமாட்டீர்களா என்று அல்லாஹ் கேட்கிறான் ரசூல் சொன்னார்கள் ஆம் அல்லாவுக்காக அழகிய கடன் என்று சொல்ல என்ன செய்தார்கள் உடனே அப்படி இருக்க யாரோ சொல்லலாம் என்னிடத்தில் ஒரு தோட்டம் இருக்கிறது அந்த தோட்டத்தை நான் அண்ணாவுக்காக அழகிய கடனாக தருகிறேன் சதகாவாக தருகிறேன் அதை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் அதை நீங்கள் ஏழைகளுக்கு கொடுத்து விடுங்கள் என்பதாக உடனே இன தன்னுடைய தோட்டத்தை ரசூல் சுலாசம் அவர்களிடத்தில் ஒப்படைத்து விட்டார்கள் என்பதாக பார்க்கிறோம் இதே சம்பவம் இன்னொரு ஹதீஸிலே சற்று கூடுதல் தகவல்களோடு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இன்னொரு ஹதீஸ் நூலில் என்ன தகவல் என்று சொன்னால் ஒரு நபர் நபிகள் நாயகம் சலல்லாஹூ அலி வசல்லம் அவர்களிடத்தில் வந்து சொல்கிறார் அல்லாவின் தூதரே என்னுடைய என்னிடத்தில் ஒரு தோட்டம் இருக்கிறது அல்லது என்னுடைய வீட்டின் சுவர் இருக்கிறது அந்த சுவருக்கு அருகில் அல்லது அந்த தோட்டத்துக்கு அருகில் இன்னாருடைய ஒரு பேரித்த மரம் இருக்கிறது அந்த ஒரு மரத்தை எனக்கு அவர் தந்துவிட்டால் நான் என்னுடைய அந்த சுவரை நேராக கட்டுவேன் அல்லது தோட்டம் என்று சொன்னால் அந்த தோட்டத்தின் பவுண்டரியை நான் முறையாக கட்டி கொள்வேன் ஆகவே அந்த ஒரு பேருத்தம்பழத்தை அந்த பேருத்த மரத்தை அவர் எனக்கு தந்துவிட்டால் நான் என்னுடைய வேலையை நான் செய்வேன் யாரோ சொல்லலா என்று வந்து ரசூலிடம் நினைச்சுகிறார்கள் சொல்கிறார்கள் அதற்கு நபிகள் நாயகம் சொல்லலா வசிம் அவர்கள் அந்த பேருத்த மரம் யாருடையதோ அந்த நபரை அழைத்து இன்னாருக்கு அந்த ஒரு பேருத்த மரத்தின் அந்த இடத்தை தந்து விடுங்கள் அவர் தன்னுடைய சுவரை நேராக கட்டி கொள்வார் அல்லது தோட்டமாக இருந்தால் அந்த தோட்டத்தின் பவுண்டரி நினைச்சிவார் எல்லையை முறைப்படுத்தி கொள்வார் அந்த ஒரு மரத்தை தந்து விடுங்களே என்று சொல்ல அவர்கள் மறுத்துவிட்டார்கள் நபிஸ்லாஸ்மர்கள் சொன்னார்கள் நீங்கள் அந்த ஒரு மரத்தை தந்தால் அல்லாஹ் சொர்க்கத்தில் ஒரு பேருத்த மரத்தை உங்களுக்கு தருவான் என்று சொன்ன பிறகும் அவர் செய்யவில்லை கொடுக்கவில்லை அவருக்கு என்ன கஷ்டமோ அல்லது ஒரே மரம்தான் இருந்ததா அந்த ஒரு இடம் தான் இருந்ததா அல்ல நன்கறிந்தவன் ரசூ அவர்கள் சொன்ன பிறகு நினைச்சவில்லை தரவில்லை சஹாபா பெருமக்களில் நபி தோழர்கள் எல்லோரும் ஒரே ஈமானில் ஒரே அமலில் இருக்க மாட்டார்கள் சஹாபா பெருமக்கள் மத்தியிலும் என்ன உண்டு தரங்கள் உண்டு அதில் சில பேர் ஈமானின் உச்சகட்டத்தில் இருப்பார்கள் அமல் செய்வதிலே அமலே சாலிக விஷயத்திலே உச்சகட்டத்தில் இருப்பார்கள் சஹாபா பெருமக்களிலும் பாமர மக்கள் மாதிரி சாதாரண மக்கள் மாதிரியும் இருப்பார்கள் ஆனால் ரசூலை பார்த்து நம்பிக்கை கொண்ட காரணத்தினால் அவர்களுக்கு ஒரு சிறப்பு உண்டு ஆகவே அந்த நபித்துறை செய்தார்கள் ரசூல் சொன்ன பிறகு அந்த மரத்தை கொடுப்பதற்கு தயாராகவில்லை இதை கவனித்த இந்த சஹாபி அபு தா ராக்வான் அவர் நினைச்சார்கள் அந்த நபரை தனிப்பட்ட முறையில் சந்தித்து அவர் நினைச்சார்கள் என்னிடத்தில் ஒரு தோட்டம் இருக்கிறது அந்த தோட்டத்துக்கு பதிலாக அந்த ஒரு மரத்தை தாருங்கள் என்று விலை பேசுகிறார் அவர் செய்தார்கள் ஒரு மரத்தை தந்து ஒரு தோட்டம் சரி ஓகே என்று அந்த மரத்தை தஹாவுக்கு விற்பனை செய்து விட்டார் ஆக யோசித்து பாருங்கள் ஒரு மரத்தை ஒரு தோட்டத்துக்கு பதிலாக நினைச்சுகிறார்கள் விலை பேசி வாங்குகிறார்கள் வாங்கிய பிறகு ரது ரூஹோன் அவர்கள் ரசூலுடைய சபைக்கு வருகிறார் வந்து சொல்கிறார் யார சூழல்லா அந்த மரத்தை நான் என்னுடைய தோட்டத்தை விற்பனை செய்து வாங்கிவிட்டேன் இதோ அந்த மரத்தை அந்த சஹாபிக்கு நீங்கள் அழைத்து நினைச்சீங்கள் கொடுத்து விடுங்கள் அவர் தன்னுடைய வேலை செய்யட்டும் என்று சொன்னதும் நபிகள் நாயகம் சலாஹு அவர்கள் அந்த சகாபி அழைத்து தினச்சிதார்கள் இந்த மரத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லிவிட்டார்கள் அதே நேரத்தில் அபுத்தஹான் அவர்களுக்கு ஒரு நற்செய்தி சொன்னார்கள் தஹ்தா அவர்களுக்கு இந்த ஒரு மரத்தை வாங்கி இன்னாருக்கு சதகாவாக கொடுத்த காரணத்தினால் அன்பளிப்பாக கொடுத்த காரணத்தினால் சொர்க்கத்திலே ஏற்கனவே ரசூல் அவர்கள் சொல்லியிருப்பாரே அந்த சஹாவிக்கு நீங்கள் இந்த ஒரு மரத்தை தந்தால் சொர்க்கத்தில் எல்லாம் உங்களுக்கு ஒரு பேரித்த மரத்தை தருவான் அந்த பேரித்தம் மரம் அபுத்தஹ்தாவுக்கு உண்டு அது உறுதி அதே போல் ரசூல் அவர்கள் சொன்னார்கள் அந்த பேரித்தம்பலங்களால் அந்த சுமையால் தொங்கிக் கொண்டு இருக்கக்கூடிய பல கிளைகள் அவர்களுக்கு உண்டு என்று நபிஸ்வாஸ் அவர்கள் பல முறை நினைச்சார்கள் இந்த வார்த்தையை திரும்ப திரும்ப சொன்னார்கள் அதற்கு பிறகு அபுத்தஹ்தா ரதியலான் அவர்கள் தன்னுடைய அந்த தோட்டத்துக்கு செல்கிறார் அவருடைய வீடும் அந்த தோட்டத்துக்கு இடையில் நடுவில் தான் இருக்கிறது மனைவி மக்கள் அங்குதான் வசித்து வருகிறார்கள் தோட்டத்தோடு விற்பனை செய்த காரணத்தினால் வீடையும் என்ன செய்யும் காலி செய்ய வேண்டும் உடனே தன்னுடைய தோட்டத்துக்கு சென்று தன்னுடைய மனைவியை அழைத்து சொல்கிறார்கள் வீட்டை காலி செய்யுங்கள் வெளியே வாருங்கள் நான் இந்த தோட்டத்தை சொர்க்கத்தில் ஒரு பேருத்த மரத்துக்கு ஒரு பேருத்த மரத்துக்கு பதிலாக விற்பனை செய்து விட்டேன் வெளியே வாருங்கள் என்று சொல்லி அழைக்க அவருடைய மனைவி சொன்னார்கள் அப்படி இருக்க நீங்கள் மிக லாபம் தரக்கூடிய ஒரு வியாபாரத்தை செய்திருக்கிறீர்கள் என்று சொன்னார்கள் தன்னுடைய கணவனை பார்த்து சொன்னார்கள் அப்படி இருக்க நீங்கள் ஒரு மிகப்பெரிய லாபத்தை தரக்கூடிய வியாபாரத்தை தான் செய்திருக்கிறீர்கள் அலமது இல்லா என்று வீட்டை விட்டவர்கள் வெளியே வந்து விட்டார்கள் இந்த சஹாபி அபு தஹ்தா அவர்கள் உஹது போரிலே ஷஹிதாக்கப்பட்டதாக சில வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுகிறார்கள் இன்னும் சில வரலாற்று ஆசிரியர்கள் ஹுதைபியா உடன்படிக்கைக்கு பிறகு நபிகள் நாயகம் சுல்லா அவர்கள் ஹுதைபியா உடன்படிக்கை முடித்து வந்த பிறகு ஒரு போர் நடந்தது அந்த போரில் அபுத் தஹ்தா அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள் என்பதாக சொல்கிறார்கள் ஆனால் மொத்தத்தில் உஹது போர் அல்லது ஹுதைபியா உடன்படிக்கைக்கு பிறகு ஒரு போரில் அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டார் அவர் ஷஹீதாக்கப்பட்ட அந்த சமயத்திலும் நபிகள் நாயகம் இந்த வார்த்தையை தான் திரும்ப திரும்பச் சொன்னார்கள் என்று சில வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்கிறார்கள் கம்மின் ரா த ஹைன்லி அபித் தஹ தில் ஜன்னா அபுத்தஹாவுக்காக சொர்க்கத்தில் எத்தனையோ பேர்த்தம்பள பேர்தம்பளத்தின் சுமையால் தொங்கிக் கொண்டு இருக்கக்கூடிய கிளைகள் உண்டு மரங்கள் உண்டு என்பதாக நபி சலல்லாசமர்கள் அவர்கள் ஷஹீதாக்கப்பட்ட பிறகும் இதே வார்த்தையை திரும்ப திரும்ப சொன்னார்கள் என்று சில சகாபா பெருமக்கள் அறிவிக்கிறார்கள் அன்பானவர்களே அபுத்தஹா ரதான் அவர்களுடைய வாழ்க்கை நமக்கு தரக்கூடிய படிப்பினும் அதுதான் அல்லாஹுவுக்காக பொருளாதாரத்தை செலவு செய்யக்கூடிய விஷயத்தை நினைசக்கூடாது தயங்கக்கூடாது அல்லாவுக்காக நேரம் செலவு செய்யக்கூடிய விஷயத்தில் தயங்கக்கூடாது ஏன் அல்லாவுக்காக உயிர் தியாகம் செய்யக்கூடிய நேரம் வந்தாலும் தயக்கமே காட்டக்கூடாது இந்த அனைத்து குர்பானிகளுக்கும் அங்கு நமக்கு மகத்தான கூலி உண்டு அபு தஹீமானோ கணிச்சார் பொருளாதாரம் செலவு செய்யக்கூடிய தருணம் வந்தது செலவு செய்தார்கள் உயிர் தியாகம் செய்யக்கூடிய நேரம் வந்தது அதையும் செய்தார்கள் ஷகிதாக்கப்பட்டார்கள் இதைதான் அல்லாஹ் சுபானா வியாபாரம் வியாபாரத்திலே லாபம் தரக்கூடிய வியாபாரம் என்பதாக ஹோராண்டிலும் சொல்கிறான் பொருளாதாரத்தையும் அல்லாவுக்காக செலவு செய்வது தேவைப்பட்டால் உயிரையும் அல்லாவுக்காக கொடுத்து விடுவது இதுதான் லாபம் தரக்கூடிய வியாபாரம் என்பதாக அல்லா சுபானு தாலா சஃப் அத்தியாயத்தின் பத்தாவது வசனத்தில் பதினோராவது வசனத்தில் குறிப்பிடுகிறான் நம்பிக்கை கொண்டவர்களே ஹல் அதுல்லுக்கும் அலா திஜாத்தின் துன்ஜி அலீம் உங்களை நோவினை படுத்தும் வேதனை விட்டு காப்பாற்றக்கூடிய கூடிய ஒரு திஜாரத்தை ஒரு வியாபாரத்தை நான் உங்களுக்கு காட்டட்டுமா சொல்லட்டுமா அது வியாபாரம் நீங்கள் நம்பிக்கை கொள்ள வேண்டும் மேலும் தன்னுடைய பொருளாதாரத்தை கொண்டும் தன்னுடைய உயிர்களை கொண்டும் அல்லஹாவின் பாதையில் நீங்கள் போராட வேண்டும் ஜிஹாத் செய்ய வேண்டும் ஜாலிக்கும் இன்குந்தும் நீங்கள் இந்த உண்மையை அறிந்து கொண்டால் நிச்சயமாக இதுதான் உங்களுக்கு சிறந்தது ஆகவே இந்த உண்மையை சஹபா பெருமக்கள் புரிந்து கொண்டார்கள் அல்லாவுக்காக இந்த உலகத்தில் நாம் பொருளாதாரத்தை செலவு செய்தாலும் சரி உயிரை கொடுத்தாலும் சரி அங்கு மகத்தான கூலி உண்டு அதுதான் நிரந்தர வாழ்க்கை அந்த வாழ்க்கைக்காக இங்கு நாம் செலவு செய்ய வேண்டும் என்கிற அந்த லாபம் தரக்கூடிய வியாபாரம் என்ன என்பதை அவர்கள் கண்டுபிடித்து கொண்டார்கள் அதற்காக வேண்டி அவர்கள் தன்னுடைய பொருளாதாரத்தையும் உயிரையும் தியாகம் செய்தார்கள் இதில் கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்ன அபு தஹதாவுடைய குர்பானியை குறித்து நாம் பேச எப்படி கடந்து சென்று விட்டால் அது நியாயம் இல்லை அங்கு அவர்களுடைய மனைவியை குறித்தும் நான் பேச வேண்டும் அபு தஹதா வந்து சொன்னார்கள் வீட்டை விட்டு வெளியேறுங்கள் நான் இந்த தோட்டத்தை சொர்க்கத்தில் ஒரு பெருத்த மரத்துக்காக வேண்டி விற்பனை செய்து விட்டேன் என்று சொல்ல அந்த மனைவி என்ன சொன்னார்கள் அலமது அப்படி இருக்க நீங்கள் வியாபார லாபம் தரக்கூடிய வியாபாரத்தை தான் செய்திருக்கிறீர்கள் என்று தான் சொன்னார்கள் மரத்துக்காக வேண்டி தோட்டத்தை கொடுத்து விட்டீர்களா நாங்கள் எங்கே இருப்பது நமக்கு என்ன அடுத்த வீடு எங்கு போவது என்றெல்லாம் கேட்கவில்லை ஆகவே அந்த பெண்மணியுடைய அகலாகையும் பார்க்க வேண்டும் அந்த பெண்மணியுடைய ஆகிரத் மீது உறுதியான நம்பிக்கையும் நாம் என்ன செய்ய வேண்டும் கவனிக்க வேண்டும் ஆகவே ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி இந்த சம்பவத்திலே படிப்பினைகள் உண்டு முன்மாதிரி உண்டு இன்றைய இன்றைய காலத்தில் சில பெண்கள் நினைச்சுகிறார்கள் கணவர் அவர் சம்பாதித்த காசில் ஒரு பகுதியை தாய் தந்தைக்கு கூடுதலாக கொடுப்பது அவசியம் கட்டாய கடமை அதில் கூடுதலாக ஏதாவது கொடுத்து அதுக்கு ஒரு சண்டை எப்படி நீங்கள் கொடுக்கலாம் இதற்காக கொடுக்கிறீர்கள் இவ்வளவு போதாதா அவ்வளோ கொடுத்தது போதும் என்றெல்லாம் சண்டை பிடிக்கிறார்கள் அப்படிப்பட்ட பெண்கள் ஒரு விஷயத்தை அடிப்படை விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும் கணவர் சம்பாதிக்கக்கூடிய காசு யாருடையது கணவருக்கு சொந்தமானது ஆம் அந்த காசில் மனைவிக்கு ஒரு உரிமை உண்டு ஒரு பங்கு உண்டு மனைவிக்கு செலவு செய்ய வேண்டும் குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளுக்கு செலவு செய்ய வேண்டும் ஆகவே மனைவியுடைய ஒரு உரிமை அந்த காசில் உண்டு அதை மறுக்கவில்லை ஆனால் அந்த காசு யாருடையது சம்பாதித்த அந்த கணவருடையது ஆனால் சில பெண்கள் ஏதோ அவர் சம்பாதிக்கக்கூடிய காசு இவருக்கு சொந்தமானது போல் நினைச்சுகிறார்கள் பேசுகிறார்கள் உரிமை கொண்டாடுகிறார்கள் அப்படி செய்யக்கூடாது ஆனால் சில பெண்கள் நினைச்சுவார்கள் உரிமை கொண்டாடும் விதமா இப்படி இந்த வார்த்தை சொன்னால் செய்வார்கள் கொந்தளிப்பார்கள் அது எப்படி சொல்லலாம் எனக்கு கணவருடைய காசில் உரிமை கிடையாதா என்றெல்லாம் நினைச்சிவார்கள் லாஜிக் மாதிரி பேசுவார்கள் லாஜிக் எல்லாம் பேசக்கூடாது மார்க்க ரீதியாக கணவர் சம்பாதிக்கக்கூடிய காசு என்பது மனைவிக்கு சொந்தமானதாக ஆகிவிடுமா என்று கேட்டால் ஆகாது அது கணவருக்கு சொந்தமானது அந்த காசில் மனைவிக்கு ஒரு உரிமை உண்டு ஹிந்து என்கிற ஒரு சஹாபிய பெண்மணி ரசூரிடம் வந்து சொல்கிறார்கள் அல்லாவின் தூதரே என்னுடைய கணவர் அவருடைய கணவர் யார் அபு சுஃபியான் வந்து சொல்கிறார்கள் என்னுடைய கணவர் கஞ்சத்தனம் காட்டக்கூடியவர் எனக்காக என்னுடைய பிள்ளைகளுக்காக கூட அவர்கள் சரியாக செலவு செய்வதில்லை ஆகவே அவருக்கு தெரியாமல் அவருடைய பையிலிருந்து நான் எனக்கு தேவையான என்னுடைய பிள்ளைகளுக்கு தேவையான காசை எடுத்துக்கொள்ளலாமா யாரோ சொல்லலா என்று கேட்க நபி சொல்லாஹு அவர்கள் அழகாக அந்த கேள்விக்கு அப்படியே சரியான பதிலை எப்படி சொல்கிறார்கள் உனக்கும் உன்னுடைய பிள்ளைகளுக்கும் தேவையான காசை நன்மையான விதத்தில் எடுத்துக்கொள் வார்த்தைகளை என்ன சொல்கிறார் உனக்கும் உன்னுடைய பிள்ளைகளுக்கும் தேவையானது தேவை தாண்டி நினைக்கிறது எடுக்கக்கூடாது அதுவும் நன்மையான விதத்தில் எடுத்துக்கொள் என்று நபி சொல்லா வசூமர்கள் அனுமதி தந்தார்கள் அதாவது உங்களுக்கான உரிமையை மாத்திரம் நீங்கள் கேட்காமல் எடுத்துக்கொண்டால் தப்பில்லை அது அவருடைய கடமை செய்யாமல் இருக்கிறார் ஆகவே நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் ஆனால் நன்மையான விதத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் அதிகமாக எடுக்கக்கூடாது தேவையில்லாத செலவுக்கு எல்லாம் நினைசை கூடாது எடுக்கக்கூடாது என்று சொல்கிறார்கள் ஹதீஸ் இதற்கான ஆதாரம் காசு அதில் இல்லாமல் மனைவி நினைசை எடுக்கக்கூடாது அவர் செலவு செய்யாமல் இருந்தால் மாத்திரம் தேவையான அளவுக்கே எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நபிகள் நாயகம் சுல்லல்லாவாசம் அவர்கள் பதிலளித்தார்கள் ஆக வெண்பானவர்களே இப்படி சில பெண்கள் ஆனால் அதே நேரத்தில் கணவர் செலவு செய்தால் மார்க்க விஷயத்தில் குறிப்பாக இந்த சஹாபிய பெண்மணி போல் ஒத்துழைப்பு தரக்கூடிய பெண்களும் இந்த காலத்தில் உண்டு அதையும் மறுக்க முடியாது அப்படிப்பட்ட சம்பவங்களையும் கேட்கிறோம் எப்படி சஹாபிய பெண்மணிகள் அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்யுங்கள் என்ற ரசூல் அவர்கள் ஊக்குவித்த பொழுது தன்னுடைய காதின் கம்மல் எல்லாம் கல்லட்டி போட்டார்கள் என்று பார்க்கிறோமோ அதே போல் சம்பவங்கள் இந்த காலத்தில் நடக்கிறது பள்ளிவாசலுக்காக கட்டுமான பணி செலவு செய்யுங்கள் என்று சொன்னால் மதரசாவுக்காக வேண்டி செலவு செய்யுங்கள் என்று எடுத்து சொன்னால் பெண்கள் இந்த காலத்தில் மிச்சுகிறார்கள் தன்னுடைய கோல்டு ரிங்கை தருகிறார்கள் காதில் இருந்து கம்மலை கழட்டி தருகிறார்கள் இந்த காலத்திலும் அப்படிப்பட்ட பெண்கள் இருக்கிறார் ஒரு சகோதரி நாம் சந்தித்தோம் அவர் நினைச்சுகிறார் தன்னு தனக்கு சொந்தமான ஒரு நிலத்தை பள்ளிவாசல் கட்டி அங்கு பள்ளிவாசலுடைய பணிகள் செய்வதற்கு அதை வஃஃ செய்வதற்கு தயாராக இருக்கிறார் ஆனால் தூரமான ஒரு இடம் அங்கு சுத்தி இருக்கக்கூடிய பகுதியில் யாரும் குரான் நதிஸ் அடிப்படையிலான மக்கள் யாரும் கிடையாது பள்ளிவாசலை உருவாக்கிவிட்டால் அதை பராமரிப்பதற்கு மக்கள் இல்லை என்கிற அடிப்படையில் அந்த புரொப்போசலை நான் இணைச்சிவில் எடுக்கவில்லை ஆனால் அந்த சகோதரர் என்ன சொன்னார்கள் திடீரென்று ஒரு யோசனை வந்தது எனக்கு சொந்தமான அந்த நிலத்தை பள்ளிவாசலுக்காக வேண்டி கொடுத்து விடலாமே சரி ஒரு வார்த்தை மனைவிடம் கேட்கலாம் என்று சொன்னால் அஹம்துல்லா கொடுங்கள் என்று சொன்னார்கள் பாருங்கள் இப்படி அப்படிப்பட்ட பெண்கள் இந்த காலத்திலும் இருக்கிறார்கள் இல்லை என்று சொல்லவில்லை ஆனால் எந்த பெண்கள் கணவர் தன்னுடைய தாய் தந்தைக்கு செலவு செய்தாலோ அல்லது மார்க்க விஷயத்துக்காக செலவு செய்ய வேண்டும் என்று முற்பட்டாலோ தடுக்கிறார்களோ அத்தகைய பெண்கள் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ள வேண்டும் மாறாக கணவர் செலவு செய்தாலும் அதற்கு ஒத்துழைப்பு தர வேண்டும் அல்லாஹ் அவர்களுக்கு தந்திருப்பானே அவர்களுக்கு சொந்தமான பொருளாதாரம் அதையும் அல்லா வேண்டி செலவு செய்வதில் முன்னே வர வேண்டும் இதுதான் இந்த சஹாபாவுடைய சம்பவம் நமக்கு தரக்கூடிய மிகப்பெரிய படிப்பினை அல்லாவுக்காக செலவு செய்ய வேண்டும் அல்லாவுக்காக உயிர் தியாகம் செய்யக்கூடிய தருணம் வந்தாலும் தயங்கக்கூடாது என்கிற மிகப்பெரிய படிப்பினை இதே போல் உள்ள இன்னொரு சம்பவம் தான் என்னது உங்களுக்கு பிடித்த விஷயத்தை அல்லாவுக்காக செலவு செய்யாதவரை உங்களால் நன்மை அடைய முடியாது என்கிற வசனத்தை எல்லாம் இறக்கி வைத்தான் அந்த வசனம் இறங்கியதும் இணைச்சிதார் அபு தல்ஹா என்கிற சஹாபி அவருக்குரிய ஒரு தோட்டம் இருந்தது பைருஹா என்கிற தோட்டம் அந்த தோட்டத்தில் நபிகள் நாயகம் அவர்கள் நினைச்சுவார்கள் உள்ளே சென்று ரிலாக்ஸ் ஆகுவார்கள் உட்காருவார்கள் அங்கிருந்து தண்ணீர் எடுத்து குடிப்பார்கள் பெருத்த சாப்பிடுவார்கள் ரசூலுக்கும் அந்த தோட்டம் பிடிக்கும் அபு தலஹாவுக்கும் அவருக்குரிய சொத்தில் மிக பிடித்தது அந்த பைருஹா என்ற தோட்டம் தான் இந்த வசரம் இறங்கியதும் நினைச்சார் வந்து யார ரசூர் அல்லா எனக்கு பிடித்த என்னுடைய பொருளாதாரம் இந்த பைருஹா தோட்டம் தான் இதை நான் அல்லாவுக்காக தருகிறேன் என்று சொன்னதும் நபிஸ்வாஸ் நினைச்சார்கள் அதை உங்களுடைய உறவினர்களுக்காகவே நீங்கள் வஃஃப் செய்து விடுங்கள் வரக்கூடிய லாபத்தை உங்களுடைய உறவினர்கள் பயன்படுத்தட்டும் என்று ரசூல் அவர்கள் ஆலோசனை தந்தார்கள் என்பதை பார்க்கிறோம் இதை இதை நாம் படிப்பினையாக வைத்துக்கொண்டு நாமும் அல்லாவின் பாதையில் பொருளாதாரத்தை செலவு செய்ய வேண்டும் மறுமையின் லாபத்தை எதிர்பார்க்க வேண்டும் உலக லாபத்தை எதிர்பார்த்து சதகா கொடுக்காமல் தான தர்மங்கள் செய்யாமல் அல்லது கடன் அழகிய கடனை கொடுக்காமல் கஞ்சத்தனம் காட்டக்கூடாது எதை நாம் செலவு செய்து நன்மையாக மாற்றி விடுகிறோமோ அதுதான் நம்முடைய பொருளாதாரம் சேர்த்து சேர்த்து கஞ்சத்தனம் காட்டி செலவு செய்யாமல் வைக்கக்கூடிய பொருளாதாரம் நம்முடைய பொருளாதாரம் அல்ல நாம் இறந்து போன பிறகு யாரோ பயன்படுத்தக்கூடியது என்பதை புரிந்து கொண்டு அல்லாவின் பாதையில் அதிகம் நாம் செலவு செய்ய வேண்டும் குறிப்பாக இது தான தர்மங்களுடைய மாதம் இந்த மாதத்திலும் மற்ற நாட்களை விட அதிகமாக சதகாத்துகளில் தான தர்மங்களில் நாம் ஈடுபடுவோமாக